மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் கோவில் துணையோடு சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் அப்போ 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 ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாறைப்பட்டி மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோடு சிவா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து வீரர்கள் அழகர் மலை ஏறி புண்ணிய தீர்த்தமாடி ராக்காயின் அருள் பெற்று கருப்பனை வணங்கி கனிபெற்று கண்ணனுக்கு தீபமேற்றி கலராடையில் அர்ச்சனை பெற்று வெற்றி வாகை சூடி விண்ணில் பறக்க வீர நடந்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் டொங்கான் குழுவினுடைய வம்சாவளியாக மத்தம் மேல்நாடு வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அரிட்டாபட்டி மண்ணின் வீரமங்கை திரு சுமதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நேற்று சிறப்பிக்க வருகின்றுள்ள வடமாட்டினுடைய ஜாம்பவான் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனிச்சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டி அன்பு அண்ணன் சுமதி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அரிட்டாபட்டி விழா குழுவின் சார்பாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தர் அண்ணன் சுமதி அவர்களை வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயம்மன் துணையோடு சிவா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வாங்க போ. தெற்குப்பட்டி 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 மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற தெற்குப்பட்டி அருண் என்ற பஞ்சாயத்து நினைவாக சிறுகுடி சேகர் நினைவு குழு. வாங்க போ, வாங்க போ, வாங்க போ, வாங்க போ, உள்ள வந்துருக்க போ, உள்ள வந்துருக்க போ. தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி.
இந்த வாவிட மருதூர் முத்தாலம்மன்களோ தங்களுடைய வருகையை பதிவு பண்ணுங்கனே. வாவிட மருதூர் முத்தாலம்மன்களோ தங்களுடைய வருகை பதிவு பண்ணிக்கோங்க.
வாங்க மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா வாவிடை மருதூர் முத்தாளம்மன் குலம். வாங்கப்போ வாங்கப்போ வாங்கப்போ. வாவிடை மருதூர், வாவிடை மருதூர் முத்தாளம்மன் குலம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கௌதமன் திவாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கௌதமன் அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டி முத்துக்குமார் கருப்பன் காளை வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு பட்டி அருண் என்ற பஞ்சாயத்து நினைவாக சேரும் சிறுகுடி சேகர் நினைவு குளம். வாங்கப்போ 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 வாங்க. தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி அருண் நினைவா அருண் என்ற பஞ்சாயத்து நினைவாக சேரும் சிறுகுடி நாடு சேகர் நினைவு குளம் வந்திருக்கப்ப நகரம்பட்டி முத்துக்குமார் கருப்பன் அவரது காலை. அந்த
சிடி வேதனை வீரரை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள நடுவி நாடு மலம்பட்டி மன்னை கற்பன சுவாமிகளோ உள்ள வந்துருங்க. நடுவி நாடு மலம்பட்டி மன்னை கற்பன சுவாமிகள் உள்ள வந்துருங்க.
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. அப்பவே உட்கார நம்பர் 4 உட்காரக்கூடாது, வெளியில வந்து உட்காருங்க, உள்ள உட்காரக்கூடாது.
சீட்டி அடியுங்கள்.
மாடு களமவிழ்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயங்கள் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வெள்ளி நாணயத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கௌதமம் அவர்களுக்கும் கௌதமன் அண்ணன் திவாகர் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் அண்ணன் கௌதமன், அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு அலங்காநல்லூர் ஒன்றியம் பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் கோவில் துணையோட சிவாவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த காலை எப்படி மலைக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 சிங்கமா,
ஒற்றை சிங்கமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறை பட்டி ராக்காயி அம்மன் துணையோட சிவா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோட நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருள்மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் எழுந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மலம்பட்டி MKS மந்தை கருப்பன்குளம் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
கல்லூரி மாணவர்களை பெருமை சேர்த்திடவா.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணன் கொண்டு சிமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Tamilan trending video, Tamil Nadu Jallikattu sports அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோட சிவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கே தீரம் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோட நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமராக்கி சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் தமராக்கி சீமோன். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் தமராக்கி சீமான் தம்பிகள் உள்ள வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப. தமராக்கி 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 சீமான் தம்பிகள் உள்ள வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப. இந்த மாட்டிற்கு
சீட்டி அடியுங்கள்,
வாங்கப்போ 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 வாங்கப்போ. சிவகங்கை மாவட்டம் தமராக்கி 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 நாடு, தமராக்கி நாடு, தமராக்கி நாடு. சீமான் தம்பிகள் உள்ள வந்திருக்கப்போ, உள்ள வந்திருக்கப்போ.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திட
மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ராக்காயி அம்மன் துணையோட சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கே தீர்வான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
மத்த மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோட நொண்டிச்சாமி குழு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டி முத்துக்குமார் கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மூக்கம்பட்டி மாவீரன் சீமான் சார்பாக ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்ட நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற தமராக்கி MKS மந்தை கருப்பணசாமி குழு. வாங்க போ. தமராக்கி நாடு, தமராக்கி நாடு, தமராக்கி நாடு மந்தை கருப்பசாமி குழு விரைந்த வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஜோரா கை தட்டலாம். லாஸ்ட் பால் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
சிடிஐ
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா, பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிடா, மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ராக்காயி அம்மன் கோவில் துணையோட சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் அப்ப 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 தம்பி எந்திரிக்கப்படாது, வெளியில இருந்து கோச் பண்ணக்கூடாது. நீ அவன் பிடிச்சுக்கிறோம், நீ பாட்டு உட்காரு. அவங்க தம்பி படுக்காத, எந்திரிச்சிடு.
படுக்கக்கூடாது, உட்காரக்கூடாது. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். வீரர்களை மாட்டை விட்டுருங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நொண்டிச்சாமி நொண்டிச்சாமி.